இறையருள் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இது பாம்பு கிரகங்களோட மூமெண்ட் ஆகும். இது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். இதனால சில பேருக்கு நல்லதும் நடக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் வரலாம். ராகுவும் கேதுவும் நிழல் மாதிரியே இருப்பாங்க. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ, எந்த கிரகத்தை பார்க்குறாங்களோ அதோட குணத்தை வாங்கி தான் பலன் கொடுப்பாங்க. இது வரைக்கும் ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் இருந்தாங்க. ஆனா இப்ப ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் மாற போறாங்க. இதனால மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு இப்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதுல ராகுவுக்கும் கேதுவுக்கும் பண்ண வேண்டிய பரிகாரங்களும் இருக்கு. இப்ப கும்பத்துல வரப்போற ராகுவும் சிம்மத்துல வரப்போற கேதுவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுடைய 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் வர்றதுனால சில முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுதுங்க. தைரியம், முயற்சி சம்பந்தப்பட்ட 3ஆம் இடத்துலையும், பாக்கியம், தர்மம் சம்பந்தப்பட்ட 9ஆம் இடத்துலையும் இந்த கிரகங்களோட தாக்கம் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் போது அவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில தனுசு ராசிக்காரங்க நல்லா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல ஒற்றுமையை அதிகரிக்கும். உதவி செய்யக்கூடிய மனப்பான்மைகளும் வருங்க. புது ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்லா இருக்க போகுதுங்க. ஆனா மற்றவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாதீங்க. அதே போல உங்க குடும்ப விஷயத்திலையும் மற்றவங்க தலையிடவும் விடாதீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில அவர்களின் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தொழில் ரீதியாக பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு இது நல்ல காலகட்டமாக இருக்க போகுதுங்க. 3ஆம் இடத்துல ராகுவை குரு பார்க்கறதுனால தைரியம் அதிகமாகும். நிறைய பயணங்கள் செய்வீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் போது அவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் போது அவர்கள் நல்லா படிப்பாங்க. ஞாபக சக்தியும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். புது விஷயங்களை கத்துக்கிறதுல அவங்க ஆர்வம் அதிகமாக காட்டுவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரங்க வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
சுகர், பிபி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டும். தைராய்டு இருந்தால் கரெக்டாக மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணாதவங்க பண்ண ஆரம்பிங்க. தனுசு ராசிக்காரங்கள் இந்த ராகுகேது பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க இந்த ராகுகேது பயிற்சியில இருந்து நல்ல பலன்களை பெற வேண்டும்னா நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயரை இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நாமக்கல் நரசிம்மர் ஆஞ்சநேயர், சிங்கப்பெருமாள் நரசிம்மர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயர், அடையார் ஆனந்த பத்மநாப கோயிலில் இருக்கிற பெருமாள், நரசிம்மர் ஆஞ்சநேயர் இவங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க. நரசிம்ம காயத்ரி கேளுங்க, நல்லதே நடக்கும். ஆக மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல அனுகூலமான பலன்களை தரப்போகுதுங்க. தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.